ஓம் நம சிவாய. அன்பே சிவம். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு வீரபத்ரண்ட வெட்டு மந்திரம் தான் பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்க சர்வ தடைகள், பில்லி வஞ்சினி சூனியம் ஏவல் சூனியத்தால் ஏற்படும் நோய்களுக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்க நிவர்த்தி செய்யலாம். இந்த மந்திரத்தை பயன்படுத்துறவங்க ஒழுங்காக முறையாக ஒரு குருவின் கீழ் இருந்து மந்திர கல்வியை பயின்றவர்களாக இருக்க வேண்டும். சும்மா இதை பார்த்து வாசிச்சு விட்டு பாடமாக்கிட்டு போய் செய்யலாம் என்று நினைத்து யாரும் பயன்படுத்த வேண்டாம். பின்னர் அது உங்களுக்கு தான் ஆபத்தாக வந்து முடியும். சரி, இப்ப நம்ம மந்திரம் மற்றும் அதன் முறை எந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் மந்திரம் கற்றுக்க வேணுமென்ற ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா, உங்களுக்கு மந்திரத்தை பற்றி அறிய வேணும்னு சொன்னா என்னோட இந்த மந்திர வாசல் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க மந்திரம் எந்திரம் அதன் முறையை பற்றி பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க. வீடியோட கடைசியில இந்த மந்திரத்துக்குரிய எந்திரத்தை கொடுக்குறேன். ஓம் ஆதிசிவனுக்கு அகோரம் கொண்டு அக்கினி பிரவேசமாகி திருநெற்றிக் கண் சிவந்து திருவேர்வை சிந்தி ஆதிசிவன் வேர்வையில் உதித்து ஆகாச பூமி அதிர அட்ட பாலகரும் அட்ட கணங்களும் திணுக்கிட எட்டெட்டு திசை நரநடுங்க பதியலறை மகாமேரு சூளை சந்திரரும் சூரியரும் தாரகையும் தரம்ப வீரச்சடை குலுங்க வன்புலித்தோல் ஆடையும் காதிலிட்ட கவச உண்டலமும் கையிற் பிடித்த கண்டக் கோடாலியும் கட்டிய ரங்கு கச்சையும் திரிசூலமும் கொண்டு ஏதோ பணிவிடை என்று கேட்டு தக்கன் யாகத்தை அழித்து சங்கரித்து வாவென நடந்து தக்கன் தலையறுத்து யாகத்தை சுவைத்து அக்கினியிற் போட்டாற் போரே. இவர் பேரிலும் இவர் மனையிலும் தடையற தடுத்த சத்ராதியை அடி அடி பிடி பிடி உங்கை சூலத்தால் குத்தி ஈரலை பிடுங்கி இரத்தப் பெரியுன்னோ இந்த வாவா. இவர் பேரில் வரப்பட்ட சர்வ தடைகளும் முறை முறை விடுபட சீக்கிரம் சீக்கிரம் சர்வ பேய் பிசாசு பெரிய மஞ்சினை சூனியங்களும் அறுபட்டு தடைவிட்டு போகவே ஸ்வா. சரி, இப்ப வாங்க முறையை பற்றி பார்ப்போம். நீங்க இப்ப ஒரு சூன்யத்தால பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு இந்த மந்திரத்தை கொண்டு நிவர்த்தி செய்ய போறீங்கன்னு சொன்னா ஆள் அழைத்து அவருக்கு நீரோதி சொரியலாம், நீரோதி குடிக்கவும் கொடுக்கலாம். பிறகு நீங்க இந்த தேங்காய் ஒன்றெடுத்து ஆளுக்கு தடை வெட்ட வேணும் என்றால் பிள்ளையாருக்கும் சக்திக்கும் சிவனுக்கும் மடை வைத்து ஆளை மடையின் முன்னிறுத்தி நிலத்தில் எந்திரத்தை வரைந்து அதில் உச்சந்தலையில் தேங்காயை வைத்து 3 முறை மந்திரத்தை உச்சாரணம் செய்த பின்னர் அதன் தரையை சுற்றிவிட்டு எந்திரத்தில் தேங்காயை வைத்து எந்திரப்பணமும் சொல்லி அதன் பின்னர் இந்த மந்திரத்தை சொல்லி தேங்காய் வெட்டுவதன் மூலம் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் நோய்கள் மற்ற அவர்களுக்கும் தடைகள் அனைத்தும் அறுபட்டு போகும்.
இந்த பதிவானது மந்திரம் கற்பவர்களுக்கும் கற்க ஆசைப்படுபவர்களுக்குமான பதிவுதான். வேறு யாரும் இதை மந்திரத்தை எடுத்துக்கொண்டு தவறுதலாக பாவிக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியும். அது மட்டுமில்லாமல் இந்த மந்திரத்தை பயன்படுத்துபவர்கள் சரியாக முறையாக ஒரு குருவின் கீழ் இருந்து மந்திரம் கற்றவர் மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். மந்திரம் கற்க நினைக்கின்றவர்கள் இதை எடுத்து சும்மா பாடமாக்கிக் கொண்டு நீங்கள் பொதுவிடங்களில் சொல்வதனாலோ அல்லது இங்கிருந்து செய்வதனால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் கற்க வேண்டும் என்ற ஆசை என்றால் இந்த மந்திரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு குருவிடம் சென்று குரு ஆசி பெற்று அவரின் கீழிருந்து கற்பதே சிறந்தது. குருவில்லா கல்வி எதுக்கும் உதவாது. குருவுக்கு கீழே இருந்தால் நீங்கள் கற்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற இன்னும் மேலதிகமாக அதிக மந்திரங்களை நான் பதிவிடுவதில்லை அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி.